அடே சன் பிக்சர்ஸ், ஏதாவது அப்டேட் விட்டால் சொல்லிட்டு விடுங்கடா அப்படின்னு தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் கொந்தளிக்கிற அளவுக்கு இப்போ வந்து சன் பிக்சர்ஸ் நிறுவனம் ஒரு அப்டேட் ஒன்று விட்டுருக்காங்க. தலைவரோட கூலி படத்தோட அப்டேட் தான் அது. இப்போது சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பவர் ஹவுஸ் வைப் அப்படின்னு ஒரு தீம் மியூசிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. இது வந்து ஏற்கனவே அரங்கம் அதிரட்டுமே விசிலு பறக்கட்டுமே அப்படின்னு வெளியாக இருந்த ஒரு அப்டேட் தான். இருந்தாலும் ஒரு சில காட்சிகள் வந்து இதில் தலைவரோட ஸ்டில்ஸ் ஆகட்டும் அல்லது காட்சி ஆகட்டும் புதுசாகவும் ஆட் பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போதே ஒரு பயங்கரமான ஒரு வெறி ஆகுது. தலைவரை எப்படா பிக் ஸ்க்ரீனில் பார்ப்போம் அப்படின்னு எல்லா ரசிகர்களுக்குமே இது ஒரு உற்சாகத்தை தூண்டும். தலைவரோட ஸ்டில்லை மட்டும் வச்சாலே போதும் போலையே, ஆயிரம் கோடி அசால்ட்டாக அடிக்குமே அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தலைவர் செம்ம மாசாக இருக்கார். தலைவரை பற்றி நம்ம என்ன சொல்கிறது, அதான் உலகத்துக்கே தெரியுமே. லோகேஷ் வந்து கண்டிப்பாக கூலி படத்தில் ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை வச்சுருக்காரு அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது.